Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்மி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது எலுமிச்சம்பழம் ஊறுகாங்க. ஆமாம், இது வந்து நம்ம இந்தமாரி சீசனில் இப்படி ஒரு செஞ்சு வச்சிட்டோன்னா ஒரு வருஷத்துக்கானாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இதுக்கு முக்கியமாக எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ கெமிக்கல்ஸோ வினிகர், ஈவன் வினிகர் கூட நம்ம ஆட் பண்ணலைங்க. வீட்டில் உள்ள பொருளை வச்சு செஞ்சுருக்கோங்க. இந்தமாரி ஊறுகாய் வச்சுட்டோன்னா இனிமேல் வர இந்த வெயில் காலத்துக்கு தயிர் சாதம், கேவுரு கூ இது கேழ்வரகு கூழ், கம்மங்கூழ், பழைய சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் என்னோடய ஸ்டைலில் போட்டிருக்கேங்க. என்னோடய ஸ்டைல்னு சொல்கிறத விட எங்கள் அம்மா செஞ்சதை அதை பார்த்து நான் செஞ்சுருக்கேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எலுமிச்சங்காய் ஊறுகாயை நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. மறந்துடாதீங்க, சரிங்களா? நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாய் எப்படி போடலான்னு வீடியோக்குள்ளே போகலாம், வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு வாணல் வச்சு மூணு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம். இதை வெயிலில் காலையிலே காய வச்சாச்சு. இதுவும் வரமிளகாயும் காய வச்சு எடுத்து சாயங்காலமாக இதை நல்லா திரும்பவும் வாணலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அந்த கடுகு பொரிஞ்சு வந்துடும், வெந்தயம் ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சு வருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், இந்த அளவு பொரிஞ்சு வந்ததும் இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. மாற்றி வச்சுட்டு அதே வாணலில் காஞ்ச மிளகாயும் போட்டு வறுத்துக்கலாங்க. எல்லாம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணுங்க. இந்த மிளகாய் நல்லா நீட்டு நீட்டமாக இருக்குங்க, நல்லா காரமாகவும் இருக்கும். நான் இருபத்தஞ்சி எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன் ஊறுகாய்க்கு. அதுக்கு நான் முப்பது மிளகாய் எடுத்துக்கிட்டேங்க. போட்டு அதையும் கருக விடாமல் வறுத்து எடுத்துருங்க. வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இந்த இப்போ நான் பார்த்தேன்னா இருபத்தஞ்சி எலுமிச்சம்பழத்தை நல்லா இந்த எலுமிச்சம்பழத்தை ஒரு எலுமிச்சம்பழம் எட்டு பீஸாக நறுக்கி போட்டு இந்த இருபத்தஞ்சி எலுமிச்சம்பழத்துக்கு கால் படி உப்புங்க, நல்லா இரநூத்தம்பது கிராம் போட்டு ஊற வச்சுருக்கேங்க பத்து நாளாக. நல்லா ஊறிடணும். இந்த அளவு ஊறினதும் கடைசி ரெண்டு நாள் என்ன பண்ணணும், வெயிலில் எடுத்து வச்சு வச்சு எடுத்துடணுங்க. அப்போ தான் தாளித்தா இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும், அதுக்காக கெட்டும் போகாது. இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா அதே வாணலை வச்சு அரை லிட்டருக்கு நெருக்கி நல்லா நல்லெண்ணெய் ஊற்றிக்கணுங்க. ஊறுகாயினாவே நல்லெண்ணெய் தாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சதும் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து கடுகு போட்டுருங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்ததும் அந்த உப்பில் நறுக்கி போட்டிருக்க எலுமிச்சங்காயை எடுத்து இந்த எண்ணெயில் போடுங்க. இந்த டைம் என்ன பண்ணணும், அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா பொங்கி வரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் எல்லா எலுமிச்சை பழத்தையும் எடுத்து அதில் போடுங்க. உப்பில் போட்டதை போட்டுட்டு கிளறி விடுங்க பொறுமையாக. இந்த ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டுங்க. அதுதான் டேஸ்ட்டும் கூட, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லதும் கூட. அதனால் எண்ணெய் எந்த அளவு ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு ஊறுகாய் நல்லா இருக்குங்க, கெட்டு போகாதுங்க. கிளறி விட்டுக்கிட்டே நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெந்தயம், கடுகு, ஜீரகம், இது எல்லாத்தையும் சின்ன ஜாரில் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு ஆக்கிடலாங்க. அந்த பவுட்ரு வந்து நெய்ஸாக ஆகாதுங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும், கோர்ஸாக தான் இருக்கும்.
போட்டு இதை அப்படியே கிளறிட்டு அதை போட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவு கோர்ஸாக தான் இருக்கும் கொரகொரப்பாக. இதோட இப்போ என்ன பண்ணுறோன்னா, அந்த காஞ்ச மிளகாயும் வறுத்து வச்சுருக்கோம்ல ஆற வச்சு, அதையும் எடுத்து போட்டு பவுட்ரு ஆக்கிடணுங்க. அதையும் பாருங்கள், அப்படியே ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுட்டு ஃபுல்லாக அதையும் பவுட்ரு ஆக்கிடலாங்க. பவுட்ரு ஆக்கிட்டோன்னு வைங்களேன், அதுவும் நல்லா நைஸாக ஆகாதுங்க. இதேமாரி கோர்ஸாக தான் இருக்கும் கொரகொரப்பாக. இந்த மாதிரி இருந்தால் தான் ஊறுகாய்க்கும் நல்லா இருக்குங்க. நான் வந்து தனி மிளகாத்தூளெல்லாம் போட மாட்டேங்க, இதே மாதிரி தான் நான் செய்வேன். அப்படியே இப்போ என்ன பண்ணுறோம், இந்த தூள் எல்லாத்தையுமே அந்த எலுமிச்சம்பழத்தில் கொட்டிடுங்க. காயில் எல்லாத்தையுமே போட்டுடலாம், ஏன்னா கரெக்டாக இருக்கும். இந்த இருபத்தஞ்சி கா எலுமிச்சம்பழத்துக்கு இந்த இது கரெக்டாக இருக்குங்க. போட்டு நல்லா அடிகனமான வானல் தான் வைக்கணும். ஒன்றரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் நான் போட்டுக்கிட்டேங்க. கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் காய வைக்கும் போதே வச்சு வறுத்து எடுத்து போ பொடிச்சு போட்டுடலாம். நான் இன்றைக்கி பெருங்காயத்தூள் தான் போடுறேங்க. ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடிகனமான வானலாக இருக்கணுங்க. நான் இண்டாலிய வானல் கெட்டியாக இருக்கிறத எடுத்திருக்கேன். இதை அடி பிடிக்காது, இருந்தாலும் நம்ம அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி போட்டு கிளறி ஒரு five to ten minutes medium ஃப்ளேம்லேயே கிளறுங்க. நல்லா ஈவனாக எல்லா இதுலேயும் இந்த மசாலாலாம் பட்டு வரணும். அதே சமயம் வந்துட்டு நல்லா கொதிச்சும் வரணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். எந்த காரணத்தை கொண்டு ஈரமான ஒரு கரண்டியோ ஸ்பூனோ எதுவும் போட்டுறாதீங்க. கிளறி எடுத்து நல்லா ரூம் டெம்பரேச்சரில் வச்சுருங்க. ஃபுல்லாக ஆறணுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் எடுத்து வைக்கணும். இப்போ நான் காலையிலேருந்து வெயிலில் வச்சு எடுத்து காய வச்சதை வறுத்து அரைச்சி போட்டு சாயங்காலம் செய்கிறேங்க. இதை நாளை காலையில் தான் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணலாம். அது வரைக்கும் ஃபுல்லாக ஆறணும். சூட்டோடு எடுத்து போட்டு வைக்கக்கூடாதுங்க. நம்ம டெய்லி யூஸ்க்கு வந்து ஒரு சின்ன ஜார் கண்ணாடி ஜாரில் போட்டு முன்னாடி வச்சுக்கலாங்க. மீதியை வந்து ஒரு கண்ணாடி ஜார்லேயோ இல்லாட்ட பீங்கான் ஜார்லேயோ போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா கொதிச்சு வருதுங்களா. மேலே எண்ணெய் இந்த அளவு இருக்கணுங்க. அப்போ தான் வந்து ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கூட ஒரு நூறு எம்எல் எண்ணெய் வேணாலும் ஊற்றி நீங்கள் செய்யலாம் தாராளமாக. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்குங்க. பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. இப்போ கலர் எப்படி வந்திருக்கு பாருங்களேன். இந்த கலர் வந்து நம்ம கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. காஷ்மீரி ரெட் சில்லியோ இல்லை கலரோ எதுவும் ஆட் பண்ணல. யூஸ்வலாக நம்ம வீட்டில் உள்ள பொருள் போட்டு செஞ்சது தாங்க. இந்த அளவு நல்லா இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா இந்த மெத்தடில் தொடர்ந்து நீங்களும் இதேமாரி செய்வீங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு இந்த அளவு கொதிச்சது ஓகேங்க. அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி எதுவும் விழுந்துடாத அளவுக்கு மூடி மட்டும் வச்சுருங்க. வேர்வை தண்ணி விழுந்துடக்கூடாது. ஆஃப் பண்ணி ஒரு அரை மணி நேரம் சும்மா விட்டுருங்க. கொஞ்சம் சூடெல்லாம் இதாகிடும். அதுக்கப்புறமா லேசாக கேப் வச்ச மாரி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சூடு இல்லாமல் இருக்கும். எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இந்த அளவு எண்ணெய் இருக்கணுங்க. நல்லா இருந்தால் தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. இதை இந்த அளவு எண்ணெயும் இருக்கணும். அப்படியே நம்ம கிளற கிளற அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும், கலராக ரெட்டிஷாக வரும் பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு ஊறுகாய்க்கு நல்லா பதங்க. இந்த பதத்துலேயே நீங்களும் செஞ்சு பாருங்களேன். ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்களும் இதேமாரி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவும் போடல. ஈவன் வினிகர் கூட நம்ம ஊற்ற கிடையாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க.
அதில் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு வாரம் கழித்து எடுத்து இந்த ஊறுகாய் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த காரம்லாம் அந்த ஊறுகாயில் இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இது பாருங்கள், மறுநாள் காலையில் எப்படி இருக்குது பாருங்கள். மேலே எண்ணெய் தனியாக நிற்கிதா? இப்படி தான் நிற்கணுங்க. இப்போ இதை நம்ம கிளறி விட்டு எடுத்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிடலாங்க. கண்ணாடி ஜாரில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், பழைய சாதத்துக்கு, இந்த கூழ், கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ், இதுக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட குடிக்கும்போது சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். கீரை குழம்புக்கெல்லாம் வச்சுட்டு ச தொட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், எதுவுமே நம்மளுக்கு காய் தொட்டுக்கிறதுக்கெல்லாம் வேணாங்க. இந்த ஊறுகாய் இருந்தால் போதுங்க. இப்போ நான் இந்த ஜாரில் தாங்க எடுத்து வச்சிட்டேன். இதை வந்து டெய்லி யூஸ்க்கு எடுத்து வச்சுட்டேங்க. இப்படி இருக்கணுங்க. மேலே வந்து எண்ணெய் நிற்கணும். இந்த அளவு எடுத்து நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எப்பொழுதுமே ஈரமில்லாத ஸ்பூன் போட்டு எடுக்கணுங்க. ஈரமான இதை எதையும் போடக்கூடாது. மாதத்தில் ஒரு நாள் எடுத்து வெயிலில் வச்சு வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், வருஷத்துக்கும் கெடாதுங்க. அவ்வளவு நல்லாயிருக்கும். நம்ம கடையிலெல்லாம் போய் வாங்க வேண்டாம். வீட்டிலையே இப்போ எலுமிச்சம்பழ சீசன் கிடைக்கிறப்ப செஞ்சு பாருங்கள். Okay, thanks friends.